அரங்கம்னு ஏதோ ஒரு ஊருங்க. அவ்வளோதாங்க. கூலிங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஏன்னா ஒரு பாதிக்கு மேலே கீழே இறங்கிட்டோம். குப்பனூர் இன்னும் 14 கிலோமீட்டர்கள் மட்டுமே. ஒரு 20 நிமிஷத்தில் போயிடலான்னு வச்சுக்கோங்க. ஆமாம், ரொம்ப ரிலாக்ஸ்டாக போயிட்டுருக்கோம், அது வேறு கதை. அதிக வேகம் அதிக சேதம். ஆமாம், இந்த இடமெல்லாம் ரோடு நல்லா அகலமாக பெருசாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏற்காடு காதல். சரி சரி, விடுங்க விடுங்க. நிறைய டூ வீலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிட்டே போய் தொலைக்கிறாங்க. ஏடா 1 லிட்டர் பெட்ரோலை சேவ் பண்ணி என்னடா பண்ண போகிறீங்க? அதுக்கு எதுக்குடா உயிரோட பணையம் வைக்கிறீங்க ரிஸ்க்கு? வெறும் 25 கிலோமீட்டர் தான் ஏற்காடு ஏற போகிறோம். அதில் 1 லிட்டர் பெட்ரோலை மிச்சம் பண்ணி என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள்? பைக்கு தான், இன்ஜினை ஆஃப் பண்ணிட்டு ஓட்டுறவங்களுக்கு தான் சொல்கிறேன். 102 ரூபான்னு நினைக்கிறேன் பெட்ரோல் இப்போது. 102 ரூபா பெருசா உயிர் பெருசாங்க. நிறைய பேர் அப்படி தான் இன்ஜினை ஆஃப் பண்ணிட்டு ஓட்டுறது பைக்கில். காரில் மேக்ஸிமம் வாய்ப்பு இல்லை, ஏன்னா கார் ஃபுல்லாகவே உங்களுக்கு எலக்ட்ரிக் அப்படிங்கிறதுனால எலக்ட்ரானிக். என்னங்க உள்ள? ஓ, இந்த காபி எஸ்டேட்டுக்குள்ளே வேலை பார்க்குறதுக்கு போகிறாங்க. ட்ரெஸ்ஸிங்கெல்லாம் ஒரு மாதிரி பண்ணிட்டு போகிறாங்க சேஃப்டிக்காக. அந்த பூச்சியெல்லாம் இருக்கும்ல. கார்லாம் பார்த்தீங்கன்னா electronic power steering, electronic controls ஃபுல்லாகவே. அதனால ஸ்டார்ட் பண்ணலைன்னா எதுவுமே ஒர்க் ஆகாது. அதனால் கார்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு ஓட்ட முடியாது. ஆனால் பைக்கு போய் தொலையுதுகளே எப்படி.
ஏதோ ஒரு ரைடர்ஸ் போல். எந்த ஊருங்க? TN 30. Selfie selfie selfie. ஆமாம், செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க. மிளகு கொடி இங்கெல்லாம் நிறைய இருக்குது, நிறைய இருக்குது பாருங்கள் எல்லா மரத்துலேயும். ஆபத்தான வளைவு, மெதுவாக செல்லவும். ஹில்ஸில் டிரைவிங் வந்துங்க ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கணும். இதில் வந்து பதட்டப்படுறதுக்கோ இல்லை பரபரப்பாக டிரைவ் பண்ணுறதுக்கோ வேலைக்கு ஆகாது. ரொம்ப ரிலாக்ஸ்டாக ரொம்ப கவனமாக ஓட்டினா தான் சேஃப்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். இந்த ஆஃப் பண்ணிட்டு வரதுக்கு பாருங்கள். ஸோ இப்போ தானேங்க சொல்கிறேன் ஆஃப் பண்ணாதீங்கடான்ட்டு. மறுபடியும் ஒரு கொண்டை ஊசி வளைவு. கொட்டச்சேடு, இந்த ஊர் பேரை பாருங்கள், கொட்டச்சேடு. என்னங்க ஏறுது, இறங்கும்போது மலை ஏறுது, அவ்வளோதான் போல். இந்த ரூட்டில் நைட் டைம்லலாம் வந்திருக்குங்க பைக்கில், நம்ம டயானா கூட. சூப்பராக இருக்கும். அந்த ஃபீலிங்கெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஒரு மாதிரி த்ரில்லிங் இருக்கும், திகிலாக இருக்கும். அது ஒரு மாதிரி செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஏய், என்ன ஓப்பனாக இருக்குது. ஓ, கிட்டத்தட்ட பாதிக்கு மேலேயே இறங்கிட்டோமா? ஏய், இது எந்த ஊருங்க? கொட்டச்சேடு.
ஏற்காட்டில் மெயினாக பார்க்குறதுக்கு லேக் இருக்குது. ஆமாம், லேக் வந்து மெயின்லேயே இருக்குது. அதனால் நீங்கள் தனியாகலாம் போக வேண்டியதில்லை. நெக்ஸ்ட்டு அந்த லேக்லேருந்து சும்மா வெறும் 3 கிலோமீட்டரில் சூப்பரான ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, கிள்ளியூர் வாட்டர் ஃபால்ஸ்னு. ஆனால் அந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு நீங்கள் இறங்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 250 படி இறங்கணும். இறங்கி ஏறுறது தாங்க அதில் ரிஸ்க்காக இருக்கும். நம்ம சேனலில் அந்த வீடியோ போட்டிருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்கோ பார்த்துக்கோங்கோ. அவ்வளோதான், முக்கால்வாசி இறங்கிட்டோம். இனிமே கிளைமேட்டே டோட்டலாக மாறிடுச்சுங்க. அங்கங்கே வார்னிங் போட்டிருக்காங்க, மது புகைப்பிடித்தல் அபராதம் விதிக்கப்படும். ஆமாம், குடிச்சிங்கன்னா வீட்லேயே படுத்துருங்க அப்படின்னு சொல்லி வார்னிங். அப்புறம் அதுக்கு அதானங்க மீனிங்கு. இந்த போட்டிருக்கு பாருங்கள், மேல் நோக்கி வரும் வாகனங்களுக்கு வழிவிடவும், give way to upcoming vehicles. என்ன 20 போட்டிருக்கு ஸ்பீடு. ஏன் 20ல் போனால் நான் எப்போ போகிறது ஊருக்கு? இது ஒரு கொண்டை ஊசி வளைவு. ஸ்லோவாக திருப்பியாச்சு. கை வலிக்குதுங்கோ, கை வலிக்குது. எவ்வளோ நேரம் வீடியோ எடுக்கிறது? மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இதோட டோட்டல் ஃபீலிங்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரியும். இந்த லொக்கேஷன்ஸ்லாம். இன்னும் ஒரே ஒருத்தர் உட்காந்துருக்காரு. தண்ணி இருக்குங்க இங்கே, குடிக்கணும், எங்கேயாவது நிறுத்தணும். வனவிலங்குகள் நடமாடும் பகுதி பார்த்துக்கோங்க. மலைமாடு நீங்கள் ஃபோட்டோவை பெருசாக போட்டிருக்காங்க. This is மலைமாடு. நிறைய பேர் கேட்பாங்கள்ல, மலைமாடுனா என்ன, மலைமாடுனா என்ன அப்படின்ட்டு. அதான் மலைமாடு. ஆனால் நான் இங்கே வனவிலங்குகளை பார்த்தது இல்லைங்க. ஏற்காட்டில் நிறைய டைம் வந்திருக்கேன், பார்த்தது கிடையாது. நம்ம ஊர் மாடு தான் இருக்குது. மலை மாட்டோட மினி வெர்சன். கயிறு போட்டிருக்கு, அப்போ யாரோ வளர்க்குறாங்க. மலை மாடுனா கட்டுக்கடங்காத மாடுன்னு அர்த்தம். ஆமாம், ஏய் slow slow slow, dangerous curve. Muniyappan கோயில். யாருங்க அந்த முனியப்பன்? ஏ BMW GT. அது சரி. நம்ம கார் வாங்குறதும் BMW தாங்க வாங்கணும். ஆமாம், GT வாங்க முடியாது, அது ரொம்ப ஹை லெவல் ரேஞ்ச் அது. நம்ம ஒரு X1 3 series. இது என்ன நாய்ங்க அது? காட்டு நாயாக இருக்குமோ? ஏ ஓடிடுச்சு. பார்த்தீங்களா? கலரே ஒரு மாதிரி இருந்துச்சு நாய். மேலே பாருங்க மிஸ்ட்டு. நேராக கரு. நிறைய இடத்துல இப்படி தாங்க, ரொம்ப குறுகலான ரோடு தான் இருக்கும் டேர்னிங்கில். ஹில்ஸ்னால் அப்படி தானே இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஹில்ஸில் பைபாஸ் போட்டிருக்கிற ஒரே இடம் மூணாறு தான். அதுவும் தேனி டு மூணாறு. அவ்வளோ பெரிய பைபாஸுங்க அது. ஆமாம், இந்த பாருங்க, இந்த இடமெல்லாம் ரொம்ப குறுகல். செம்ம சூப்பராக நம்ம போகிறதுக்கு ஒரே ஒரு ரூட்டு எதுன்னா அதுதான், தேனி டு மூணாறு. அந்த போடிமெட்டு வழியாக வேறு லெவலில் இருக்கும் அந்த ரூட்டு. ஏற்காடு. ஒரு ஒரு இடத்துக்கு நம்ம பயணம் போகும்போதும் ஒரு ஒரு நினைவுகளை சுமந்து நம்மளோட அது ஸ்டோர் ஆகிடும். அதுபோல் ஏற்காட்லேயும் அமேசிங்கான அனுபவங்கள்லாம் உண்டு. மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. ஒரே ஒரு குரங்கு உட்காந்துருக்கு. <laughs> அதுகள்கிட்ட போய் சொல்லணுங்க லைக் போட சொல்லி. ஏன்னா லைக்கே போட மாட்டேங்குதுங்க. சொல்லுவோம் சொல்லுவோம். இந்த உட்காந்துருக்கு ஒரு ஃபேமிலியே உட்காந்துருக்கு. சனிக்கிழமைன்றதுனால எதுவும் விருந்து வைக்கும் போல எல்லாம் ஒட்டுமொத்த குடும்பத்தோடு உட்காந்துருக்கு. குப்பனூர் இன்னும் 7 கிலோமீட்டர்ஸ் ஒன்லி. இங்கிலீஷ்லேயே பேசி ஒரு வீடியோ போடலாமா? நிறைய பேர் கேட்டிங்கன்னா, 100 பேர் சொன்னீங்கன்னா நான் ரெடி பண்ணுறேங்க. ஆமாம், ஒருத்தர் 2 பேர் இல்லை, 100 பேர் கமெண்ட்ஸ் இங்கிலீஷில் போடுங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இங்கிலீஷில் ஒரு வீடியோ உண்டு. ஃபுல் வீடியோ 10 நிமிஷம் 15 நிமிஷம். சொல்லுங்கள் பார்க்கலாம். சொல்லு, நீ தான் தைரியமான ஆளாச்சு, சொல்லு. நல்லா இருக்கு இந்த இடமெல்லாம் பார்க்குறதுக்கு. மோட்டோ விலாக்ஸ் அப்படின்னா பைக் மட்டும் இல்லை, காரும் தான். இது காரில் மோட்டோ விலாக். லைட்டாக மழை தூறல் வந்திருக்கு. அதே போல் கொல்லிமலையிலையும் பெருசாக அனிமல்ஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தெரிலங்க. ஆமாம், நெக்ஸ்ட்டு கொல்லிமலையோட பேரலல் ஒரு ஹில்ஸ் இருக்குல்ல, பச்சைமலை. அது திருச்சி மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டம் மூணுத்தோட பார்டர் இது பச்சைமலை. பச்சைமலையிலையும் பெருசாக ஹில்ஸ் கிடையாது. ஏ ஒரு குரங்கு குட்டி. சரி சரி, எல்லோரும் லைக் போட்டிருங்க மறந்துடாமல். இது ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, நிறுத்துறேன் இருக்கேன். ஏ வேகமாக போகாத போகாத போகாத. எஸ், வியூ பாயிண்ட் வந்தாச்சு, நிறுத்திடலாமா? செம்ம சூப்பரான ஒரு பாயிண்ட்டுங்க அது. நிறுத்து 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 நிறுத்து, ஸ்டாப். ஓகே, போடுறா தம்பி பிரேக்கை. ஃபஸ்ட்டு தண்ணி குடிக்கணுங்க. ஏய் கொஞ்ச நேரம் கத்தாமல் இரு. இது வந்து ஒரு காட்டாற்று அருவிங்க அது. ஏய் சிரிக்காத. இங்கே பாருங்களேன், நல்லா ஹெவியான அந்த ரெய்னி சீசனில் பாறை கல்லெல்லாம் உடச்சிக்கிட்டு வந்து கிடக்கு பாருங்கள் எவ்வளோன்ட்டு. இந்த போர்டில் என்ன இருக்குது? ஒரு வார்னிங் சிம்பிள் மாதிரி. அப்போ எப்படி தண்ணி கொட்டும் அதில்? அங்கேருந்து வர்ற தண்ணியெல்லாம் இங்கே சேர்ந்து இப்படி வரும். அதுக்காக தான் இப்படி கட்டியிருக்காங்க. ஹாய், இங்கே பாருங்க, மரத்தெல்லாம் எவ்வளோ பெரிய மரத்தையெல்லாம் அடிச்சுக்கிட்டு வந்திருக்கு. இதில் அப்படியே கொட்டும் போல் தண்ணி. இந்த இடம் பாருங்களேன், எவ்வளோ பெரிய ரோடு, செம்ம அகலமாக, சூப்பர். நல்லா சுற்றி சுற்றி பார்த்துட்டிங்களா? ஓகே ஓகே, சரிங்க கிளம்பலாம், லேட்டாச்சு. டைம் 11. ஏய் நீங்கள் வேறு இன்னும் அப்படியே தான் இருக்கீங்களா ரெண்டு பேரும்? சரி சரி சரிங்க கிளம்பலாம். KTM couples பார்த்து போங்கடா, பார்த்து போங்க. இனிமே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சீனரி, நல்லா பெரிய பெரிய பள்ளத்தாக்கு, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. குப்பனூர் இன்னும் just 5 kilometers. Do not overtake in curves.
அதே போல் இந்த ரோட்டில் பெருசாக அங்கங்கே பள்ளம் அப்படின்லாம் இல்லைங்க. ஏதோ ஒரு சில இடங்கள்ல மட்டும் ரொம்ப ரொம்ப மினிமலாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி ரோடெல்லாம் குட்டு, நல்லாயிருக்கும். செடான் கார் கூட பயப்படாமல் போகலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே போல் அந்த கிளியூர் வாட்டர் ஃபால்ஸ் சொன்னேன்லங்க, அது வந்து ஏற்கனவே கொஞ்சம் ரோடு மோசமாக இருந்துச்சு. பைக் போகிறதே கஷ்டமாக இருந்துச்சு. ஆமாம், ரோடெல்லாம் ஃபுல்லாக புதுசாக உடச்சி உடச்சி போட்டு வச்சுருந்தாங்க. நம்ம ஜிஎஸ் போகிறதுக்கே கஷ்டப்பட்டுச்சு. ஆனால் இப்போது க்ளீனாக ரோடு போட்டாங்க. அதனால அங்கேயும் செடான் கார் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏற்காடு லேக்லேருந்து ஜஸ்ட்டு 3 கிலோமீட்டர்ஸ். செம்ம என்ஜாய் பண்ணலாங்க. ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணுவீங்க அங்கே போனீங்கன்னா. கிளியூர் வாட்டர் ஃபால்ஸ் சூப்பராக குளியல் போடலாம், தொந்தரவே இருக்காது, நல்லாயிருக்கும். கூட்டமெல்லாம் நிறைய பேர் வரமாட்டாங்க, அதில் இறங்குறதுக்கே பயந்துக்கிட்டு. செம்ம சூப்பராக இருக்கும் கிளியூர் வாட்டர் ஃபால்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள் ஏற்காடு வந்தீங்கன்னா. குப்பனூர் இன்னும் 4 கிலோமீட்டர்ஸ். அந்த குப்பனூரில் ஒரு கேட் இருக்கும். Gate means forest check post. அதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அது வரைக்குமே சீனரி சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். இது வந்து செகண்ட் பார்ட் வீடியோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது. ஏற்கனவே ஃபஸ்ட்டு பார்ட் ஒன்று போட்டிருக்கோம், அதையும் செக் பண்ணி பாருங்கள், அதுவும் சூப்பராக இருக்கும். பிளாஸ்டிக் தண்ணீர் பாட்டில் அலவுடு இல்லை. ஆமாம், காடுகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். நம்ம தாங்க காடுகளை ரசிக்கணும். எந்த அளவுக்கு ரசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் அதை பார்த்துக்கணும். பிளாஸ்டிக், அதே போல் கிளாஸு, அதெல்லாம் உடச்சி போடக்கூடாது. ஆமாம், அன்றைக்கி ஃபாரஸ்ட்டில் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். அவர் என்ன சொன்னார்னா, குடிக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள் சாமியெல்லாம், அப்படியே மீறி குடிச்சு விட்டிங்கன்னா பாட்டில் உங்கள் பையிலே போட்டு ஊருக்கு கொண்டு போயிடுங்க, இங்கே போடாதீங்க, ஹில்ஸில் போடாதீங்க அப்படின்னு சொன்னார். ஒரு மாதிரி சிரித்தாங்க நிறையா பேர். இருந்தாலும் அது ஒரு சிந்திக்க வைக்க ஒரு கருத்து. ஏன்னா கிளாஸை உடச்சி போட்டு யானை அது மாதிரி ஒரு வனவிலங்குகள் காலில் அது குத்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப டேமேஜ் ஆகும். அந்த கிளாஸ்னால யானையே இறந்துரும் அப்படின்வாங்க. அந்தளவுக்கு கிளாஸை உடச்சி போகிறது டேஞ்சர்.
வாவ், இங்கே பாருங்கள், வியூ சூப்பராக இருக்குங்க. அந்த ஸ்ட்ரைட்டாக பாருங்களேன், என்ன மிஸ்ட்டு. அடா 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 அடா. ஆனால் கிளைமேட் சுத்தமாக போயிடுச்சுங்கோ, போயிடுச்சு. இறங்கிட்டோமா கீழே? இன்னொரு 2 கிலோமீட்டர். அது வரைக்கும் நீங்கள் பார்த்து தாங்க ஆகணும். இருங்க. ஆமாம். அப்புறம் ஃபாரஸ்ட் என்ன சொன்னார்னா, அந்த தீப்பற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிற பொருள்கள் இருக்குல்லங்க, வெடியோ இல்லை தீக்குச்சியோ இல்லை அந்த சிகரெட் லைட்ரு, இது மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டுக்கிட்டு வராதிங்க. ட்ரிப்பு 2 நாளைக்கு ஏற்காடுக்கு இல்லை கொடைக்கானல் ஹில்ஸ் எங்கே போனாலும் சரி, எந்த ஒரு ஹில் ஸ்டேஷன் போனாலுமே இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்றத சீரியஸாகவே சொன்னார். நம்ம செய்யக்கூடிய ஹெல்ப் அதுதாங்க. அது ஃபாரஸ்ட்டுக்கு பண்ணுற ஹெல்ப்பு கிடையாது. காடுகளை நாம் பாதுகாத்துக்கிற ஒரு ஆக்டிவிட்டி அது. ஆமாம். உடனே ஃபாரஸ்ட் இந்த பக்கம் சொல்லிவிட்டு அந்த பக்கம் போனோன்னா உடனே நம்ம பாட்டில் உடைக்கக்கூடாது. காடுகள் முக்கியம். சரி, ஓகே. அதுக்கு மேலே சொன்னால் நீங்கள் கோச்சிக்குவீங்க, அதனால் கிளாஸ் எடுத்தது போதும். குப்பனூர் வந்துட்டோமா, அவ்வளோதான். செக் போஸ்ட்டோடு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். வந்தாச்சுங்க, வந்தாச்சு வந்தாச்சு. மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் போட்டு விட்ருங்க. கார் டிரைவ் பண்ணுற வீடியோ இது. This is check post. பார்த்துட்டிங்களா? அவ்வளோதான். ஓகேங்க ஓகேங்க. கீழே இறங்கிட்டோம். சரிங்க, பை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம் நம்ம சேனலில். ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள். எந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா ஏதாவது இடையில மிஸ் ஆகிடும் உங்களுக்கு. சரிங்க.